பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, lion J Victor 9715018504. Palani அருகே பாலாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறையினர் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு பொருந்தலாறு அணையின் மொத்த கொள்ளளவான 65 அடி கொள்ளளவை கொண்ட இந்த அணைக்கு கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பெய்து வரும் கனமழையின் காரணமாக பழனியை சுற்றியுள்ள வரதமாநதி, குதிரையாறு அணை, பாலாறு, பொருந்தலாறு அணைகள் நிரம்பி வருகின்றது. தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாலாறு அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 727 கன அடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் நேற்று மாலை 5 மணி வரை 62.7 அடியை தற்போது எட்டியுள்ளது. மேலும் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து உபரி நீர் சண்முகநதி ஆற்றில் திறந்துவிடப்படும் என்பதால் பாலாறு, பொருந்தலாறு மற்றும் சண்முகநதி ஆற்றங்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி பொதுப்பணித்துறையினரால் இரண்டாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பழனி அருகே பாலாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறையினர் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு பொருந்தலாறு அணையின் மொத்த கொள்ளளவான 65 அடி கொள்ளளவை கொண்ட இந்த அணைக்கு கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பெய்து வரும் கனமழையின் காரணமாக பழனியை சுற்றியுள்ள வரதமாநதி, குதிரையாறு அணை, பாலாறு, பொருந்தலாறு அணைகள் நிரம்பி வருகின்றது. தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாலாறு அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 727 கன அடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் நேற்று மாலை 5 மணி வரை 62.7 அடியை தற்போது எட்டியுள்ளது. மேலும் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து உபரி நீர் சண்முகநதி ஆற்றில் திறந்துவிடப்படும் என்பதால் பாலாறு, பொருந்தலாறு மற்றும் சண்முகநதி ஆற்றங்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி பொதுப்பணித்துறையினரால் இரண்டாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.